உலகத்திலேயே ரொம்ப கஷ்டமானது பசி மட்டும்தான். அது நம்மளை சேர்ந்த விலங்குகளாக இருக்கட்டும், மனுஷங்களாக இருக்கட்டும், ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஏதோ மிச்சம் மீதாரி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் மிச்சம் அதுங்களுக்காக எதுவும் செய்யணும்னு அவசியம் இல்லை. இந்த பிள்ளைங்க சிந்துறது இதெல்லாம் ஏதாவது ஒரு பாத்திரத்துலையோ இல்லை ஏதாவது ஒரு தரையில் கூட்டிகிட்டோ வச்சிங்க அப்படின்னா பசி ஆறுங்க. சரியா? ஏன்னா பசி மட்டும்தான் உலகத்திலேயே ரொம்ப மோசமானது. பசி கொடுமை தான். பணம் காசு கூட ஒரு காலகட்டத்தில் போதும்னு சொல்கிற நிலமை வேணாலும் வரலாம். ஆனால் சாப்பாடு மட்டும்தான். இது இந்த சாப்பாடு எனக்கு போதும். ஏன்னா பணத்தை கொடுத்து பாருங்கள், எவ்வளோ தான் கொடுத்தாலும் இன்னும் கொஞ்சம் நம்ம சேர்த்து வைப்போம், நம்ம தலைமுறைக்கு சேர்த்தாச்சு அடுத்த தலைமுறைக்கு சேர்ப்போம் அப்படிங்கிற அந்த மனநிலைமை தான் வரும். ஆனால் சாப்பாடுங்கிறது அப்படி கிடையாது. வயிற்றை மிஞ்சிருச்சுன்னா போயிடும். இந்த பாருங்கள், அந்த பசிக்காக தான் இவ்வளோ இங்கே அங்கே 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 இங்கேயும் குதிச்சுக்கிட்டு இருந்துச்சு அத்தனை குரங்குகளும். இப்போ பாரு, அது சாப்பிட்டு அதுக்கு தேவையானது சாப்பிட்டோன்னா ஒரு பாக்கெட் பிஸ்கட் போட்டோம், ஒரு பாக்கெட்டு மிச்சர் போட்டோம், அது இருந்தால் தின்னோன்னா அதுக்கு பாட்டுக்கு போயிடுச்சு. அவ்வளோதான். வயிற்றுக்கு மேலே என்ன சாப்பிட போகுதுங்க யாராக இருந்தாலும். நல்லா நினச்சி பாருங்கள், வயிற்றுக்கு மேலே சாப்பிட முடியாது யாருனாலையுமே. அதானே. ம்.